ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக லஞ்சுக்கு கருவாட்டு தொக்கு பண்ண போகிறோங்க. கருவாட்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குங்க. திசைவிளை மார்க்கெட்டில் வாங்கினேன். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது திசைவிளை. அந்த ஊரில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லாயிருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு வந்து. தொக்காவும் பண்ணலாம், குழம்பாவும் வைக்கலாம். உளுந்தஞ்சோறு பொங்கி கருவாட்டு குழம்பு வச்சோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து உப்பு தண்ணியில் ஊற வைக்க மாட்டாங்க. உப்பு தண்ணியை கரைச்சி வச்சு அதில் இப்படி முக்கி கிளிப் மாட்டி காய போடுவாங்கங்க. அந்த மாதிரி பக்குவத்தில் செய்வாங்க. உப்பு வந்து அதிகமாக இருக்காது. இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க கருவாட்டு தொக்கு கஞ்சி. ரசம் வச்சு சாப்பிடலாம். சும்மா அப்படியே வெறும் சாதத்தில் போட்டு வரைச்சி சாப்பிட்லாங்க. இன்றைக்கி வெறும் சாதத்தில் போட்டு வரைச்சி சாப்பிட தான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கருவாடு எடுத்திருக்கேன். வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு தான் பண்ண போகிறோங்க. இப்போ சாதத்துக்கு வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கிடலாம். இப்போ சாதத்துக்கு நம்ம அடுப்பில் வச்சோம்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே சாதம் வெந்துருங்க. அப்புறமா நம்ம தொக்கு பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் வேகட்டும். நம்ம கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கருவாடு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அங்கே வந்து தேசவெளியில் மார்க்கெட்டில் வந்து உப்பே இல்லை பாருங்கள். உப்பு இருந்துன்னா வெள்ளை கலரில் ஆயிருங்க. நெரு நெருன்னு உப்பாக இருக்கும். இது வந்து தண்ணியில் முக்கி அப்படியே காய போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம தோலை உரித்து க்ளீன் பண்ணிடலாம். நான் எப்போதுமே வாங்கிட்டு வந்தோன்னே க்ளீன் பண்ணிடுவேன். இந்த தடவை க்ளீன் பண்ணலை, அப்படியே வச்சுட்டேன். வாங்கிட்டு வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குங்க. அஞ்சாறு மாதம் இருக்கும் வாங்கிட்டு வந்து. நான் வைக்கவே இல்லை, இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே கருவாடு வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒருக்க வாங்குவாங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்தனால எப்படி ஆவி கப்பா கப்பான்னு பறக்கு பாருங்க. கூலிங் வந்து அப்படியே இருக்குது. இது வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்க நம்ம வாங்கிடலாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து விடுங்க. தெசவளை மார்க்கெட்டில் கிடைக்கி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து சைடில் பூரா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஓரத்தில் இருக்க இந்த ஸ்லாம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்தேன்னா தோலை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு வருஷத்துக்கு வச்சுருப்போங்க. அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் செய்யாது. க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா இதே வாங்கிட்டு வந்து நான் ஆறு மாதம் ஆகுது, ஏதாவது பண்ணியிருக்கா பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இப்போ உள்ள கருவாடு மாதிரி இருக்குது.
இந்த ஓரத்தில் இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. எடுத்தீங்கன்னா தலையும் பிச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடுங்க. தோல் வந்து தோலோடு பண்ணக்கூடாது. நம்ம தோலை எடுத்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தலையை இந்த மாதிரி பிச்சுக்கிடணும். பிச்சுட்டு இந்த மாதிரி தலை பக்கத்துலேருந்து கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதாக இருக்குது பாருங்க. இந்த தலை பக்கத்தில் லேசாக அப்படி கட் பண்ணி விட்டுறணுங்க. தலை பக்கத்தில் அப்படி லேசாக கட் பண்ணிங்கன்னா தோல் வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறது இருந்துட்டுனா உடனே நம்ம நல்லா க்ளீன் பண்ணியிருக்கலாம். தோல் வந்து அப்படியே உரிச்சிருங்க, அப்படியே வந்துடுங்க. மீன்லேயும் இந்த மாதிரி ஓரத்தில் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாட்டு வந்துடும் உங்களுக்கு க்ளீன் பண்ணதுக்கு. எல்லா மீனையும் தோலை உரிக்க முடியாது. ஒரு சில மீன்களில் தோலை உரிச்சிடலாங்க. வெள மீன், பண்ணா மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் நம்ம தோலை உரித்து எடுத்துடலாம். சுறா மீன்லலாம் தோலை உரித்து தான் நான் பண்ணுவேன். ஃப்ரீசரில் இருந்தனால கொஞ்சம் தோல் வரமாட்டேக்கு, இல்லாட்டிக்கா நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க. நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உரிச்சிடணுங்க. நல்லா கூலிங்காக இருக்குது, அதனால் வரமாட்டேக்கு. அல்லாட்டா பாட் பாட்டாக வந்துடுங்க. நல்லா இருக்கு பாருங்க. தோலை பூரா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அது வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தலை பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்துக்கிடணுங்க. சின்ன சின்ன பீஸாக நமக்கு வேணும்னா சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு எடுத்துக்கிடலாம். துண்டு வந்து கரையும் செய்யாது, நல்லா அழகாட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கையில எவ்வளோ பீஸ் அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே சும்மாவே சாப்பிட்லாங்க. வெறும் மிளகாப்பொடி போட்டு ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். வெளிநாடு போகிறவங்களாம் மிளகாத்தொடி போட்டு வெறும் மிளகாத்தொடி உப்பு உப்பு போடாண்டாம், மிளகாத்தொடி மாதிரி போட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்தோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவாட்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இதை வந்து
சோறு வந்து வெந்துருச்சு, நம்ம வடிச்சுக்கிடலாம். இப்போ கருவாடு தொக்கு பண்ணதுக்கும் கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் வந்து ஹீட் ஆகுறதுக்குள்ளே நம்ம சோறை வடித்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி பின்னை மாட்டி வடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வடிக்க தெரியாதவங்க கூட வடிச்சுக்கிடலாங்க, கையில் படாது. நிறைய பேருக்கு இன்னும் சோறு வடிக்கவே தெரியாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வடிச்சிடலாங்க. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கணுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கரண்டி கருவாட்டு தொக்கு இருந்ததுன்னா ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய தக்காளியாட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சின்ன தக்காளியில் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நான் புளி வந்து லைட்டாக தான் கரைக்க போகிறேன், சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுனால. இங்கே ரசம் வச்சு தொட்டுக்கிட்டா இருந்தால் புளி கரைக்காண்டாங்க. புளி வந்து லைட்டாக கைப்புளி தான் கரைச்சிருக்கேன், அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. வெறும் சாதத்தில் போட்டு வரைக்கும் சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கிடலாம். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கருவாட்டுக்கெல்லாம் உப்பு வேண்டாம். இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனுங்க, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமல்லி ஒரு ஸ்பூன். இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம கருவாட்டை வந்து குழம்பாட்டு வைக்கிறதோட இந்த மாதிரி தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மாவே நம்ம எடுத்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏழு வீட்டுக்கு மணக்கும்.
கருவாட்டை இப்போ ஆட் பண்ணிடலாம். மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கருவாடு வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆறு ஏழு மாதம் இருக்குங்க நான் வாங்கிட்டு வந்து. நான் வைக்கவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். பழைய மீன் கிடந்துச்சி, அதை போட்டு கறி வச்சேன். சாலை கருவாடு. இந்த மீனை நான் தொடவே இல்லை, இன்றைக்கி தான் வைக்கிறேன் ஃபஸ்ட் நாள். அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வருவாங்க. என்றைக்காவது அவசரத்துக்கு நான் போட்டு வச்சுக்கிடுவேன். ரெண்டு பாதி மீன் போட்டால் போதும் குழம்புக்கு. இன்றைக்கி நான் தொக்கா வைக்கிறதில் ஒரு மீனை போட்டிருக்கேன். குழம்பு வந்து மணம் இருந்தாலே போதுங்க, கருவாடை தான் சாப்பிடணுன்னு இல்லை. இப்போ வந்து லைட்டாக கைப்புளி கரைச்சி ஊற்றிக்கிடலாம். இந்த இருக்குது பாருங்கள், இவ்வளோ தான் புளி போட்டிருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு போட்டிருக்கேன். இதை கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி ஊற்றியாச்சுங்க. ரொம்ப ரசத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கிடலாம், அப்புறமா வெறும் சாதத்துலேயும் போட்டு விரைவி சாப்பிடலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லித்தழை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கிண்டி மூடி வச்சுக்கிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கருவாட்டை வேக விடணும். வேக விட்டோன்னா நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாங்க. நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது கருவாட்டு சட்டி தனியாக மீனுக்கு கருவாட்டுக்குன்னு தனியாக சட்டி வச்சுருப்பாங்க. இந்த குழம்பு காரியானாலும் வெறும் சட்டியில் போட்டு சோத்தை போட்டு விரைவி சாப்பிடுவாங்க. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. மண் சட்டி இருக்கும் பாருங்கள், அந்த மண் சட்டியில் வந்து போட்டு விரைவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கிறது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன் நிறைய திருப்பு. நான் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டவங்களுக்கு அது சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு தொக்கு வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். மாற்றிட்டு அதே கடாயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு விரைவி சாப்பிட போகிறாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக போட்டு சாப்பிட்றத விட அந்த சட்டியில் போட்டு விரைவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
எல்லாத்தையும் வேற ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு விரவி சாப்பிட போகிறாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக அந்த கருவாட்டு வாசனை இருந்தாலே போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம். ப்ரெஷர் இருக்கவங்க கருவாட்டு குழம்பே சாப்பிட மாட்டாங்க. கருவாடு சாப்பிட்டா ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க. இந்த கருவாட்டில் வந்து ப்ரெஷரே ஏறாதுங்க. உங்களுக்கு வந்து கருவாட்டில் உப்பு ஜாஸ்தி போட மாட்டாங்க அதில். அதனால் தாராளமாக சாப்பிடலாம். திசைமலை பக்கத்தில் போனீங்கன்னா இந்த கருவாடை பண்ணா கருவாடுன்னு கேட்டு வாங்குங்க. குழந்த பிறந்த குழந்தைகளுக்கும் வச்சு கொடுங்க, நல்லா தாய்ப்பால் சுரக்கும். குழம்பும் நல்லா மணமாக இருக்கும், சாப்பிடுவாங்க. மற்ற கருவாடுகள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வாடை அடிக்கும். அந்த வாடை அடிச்சிச்சின்னா சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி கருவாடு கிடச்சிச்சின்னா வாங்கி கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சட்டியில் போட்டு விரவி அடித்து எடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்தஞ்சோத்துக்கும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. கருவாட்டு குழம்பு வச்சாங்கன்னா உடனே இந்த மாதிரி சட்டியில் போட்டு விரவி சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.